இன்றைய மன்னா அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்போஸ்தலர் பத்து பத்தொன்பது. பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள். கர்த்தர் பேதுருவுக்கு கொடுத்த ஒரு வழி நடத்துதலை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிற ஒரு மற்றொரு விதம் எப்படி என்றால், அவருடைய ஆவியானவர் மூலமாக நம்மளை வழி நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவர் நம்மளை வழி நடத்த வல்லவர். சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மளை போதித்து நடத்துகிற சத்திய ஆவியானவர். இங்க வேதம் சொல்லுகிறது, பேதுரு சிந்தனை பண்ணி கொண்டிருந்தாராம். பேதுருக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை காண்பித்தார். அதை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கும் போது யாரோ கதவை தட்டுகிற சத்தம் கேட்கிறது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள் என்று சொல்கிறார். கதவுக்கு பின்பாக எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு பேதுருக்கு தெரியாது. பேதுரு வீட்டுக்குள்ள இருக்கிறாரு. கதவுக்கு வெளியில கதவை தட்டுகிறார்கள். அதை எத்தனை பேர் தெரியாது. ஆனா ஆவியானவர் சொல்கிறார், மூன்று பேர் உன்னை தேடுகிறார்கள். அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கோம், நீ பயப்படாம உங்களோட போ, நான் தான் உங்களை அனுப்பியிருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் எவ்வளவு நேர்த்தியாக நடத்துகிறார் பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு நேர்த்தியான ஆலோசனை கொடுக்க வல்லவர், வெளிப்பாடுகளை கொடுக்க வல்லவர். நாம் எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்க வல்லவராக இருக்கார். அதனால்தான் இயேசு சீஷர்களை பார்த்து சொன்னார், உன்னதமானவரிட உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் நிரப்பும்படு வரைக்கும் எருசலேமில் காத்திருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாய் இருப்பீர்கள் சொல்கிறார். கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்வதின் அவசியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வலியுறுத்தி இருக்கிறார். சீஷர்கள் அப்படியே அவருடைய ஆலோசனையின்படி நடந்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாய் இருந்தார்கள். பேதுருவுக்கு இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் வழி நடத்துகிறார். கொர்நேலியுவின் வீட்டுக்கு சென்று கர்த்தருடைய ஊழியத்தை பேதுரு செய்ய வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஆவியானவர் நம்மளை நடத்த வல்லவர். ஆகவேதான் கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவி நமக்கு தேவை, அவருடைய நிரப்புதல் நமக்கு தேவை, அவருடைய வல்லமை நமக்கு தேவை, அவருடைய ஆலோசனை தேவை. இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களையும் என்னையும் நடத்த விரும்புகிறார். நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து அவருடைய வழி நடத்துதலை கேட்கும் போது அவர் நமக்கு வழி நடத்தலை கொடுக்க வல்லவர். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு உம்முடைய ஆவியானவருடைய வழி நடத்துதலை தாங்க. பரிசுத்த ஆவியானவருடைய உதவி எங்களுக்கு தேவை, பலன் தேவை, ஆலோசனை தேவை, வழி நடத்துதல் தேவை, வெளிப்பாடுகள் தேவை. ஆண்டவரே, நீர் பேதுருவை நேர்த்தியாய் நடத்தினது போல எங்களையும் நடத்துவீராக. நாங்க எங்க போகணும், என்ன செய்யணும், எப்ப எதை செய்யணும், எல்லாவற்றிலும் ஆலோசனை கொடுங்க.
ஆண்டவரே, நாங்க புத்தி இல்லாம இருக்கக்கூடாது, மதீனமா இருக்கக்கூடாது. உம்முடைய ஆலோசனையை தாங்க. இன்னைக்கு நீங்க கொடுக்க போறக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், இந்த ஜெபத்தை கேட்கிறீர், ஆலோசனை தருவீர், ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.